அக்கறையற்ற மருத்துவர் ஒரு நிமிடக் கதை. மருத்துவர் அருண் தனது மருத்துவக் கல்லூரியை முடித்ததற்குப் பிறகு ஒரு பிரபலமான மருத்துவமனையில் பணியில் சேர்ந்தார். ஆரம்பத்தில் அவர் மிகவும் அன்பாகவும் பொறுப்புடன் வேலை செய்தார். ஆனால் சில மாதங்களுக்குப் பிறகு அவர் பணியில் சோம்பேறித்தனமாகவும் கவனக்குறைவாகவும் செயல்படத் தொடங்கினார். ஒருநாள் கிருஷ்ணா என்ற வயதான மனிதர் மார்பு வலியால் அவதிப்பட்டு அருணின் பரிசோதனைக்கு வந்தார். அருண் கிருஷ்ணாவின் உடல்நிலையை முழுமையாக ஆராயாமல் அது ஒரு சாதாரண கணிக்கமாகவே நினைத்தார். அவர் கிருஷ்ணாவுக்கு வேகமாக சில மாத்திரைகளை எழுதித் தந்தார். கிருஷ்ணா அந்த மாத்திரைகளை எடுத்தார். ஆனால் அவருடைய நிலை தொடர்ந்து மோசமடைந்து கடுமையான மாரடைப்பால் இறந்தார். இதை அறிந்த கிருஷ்ணாவின் குடும்பம் அருணின் அக்கறையற்ற மருத்துவத்தை வெளிப்படுத்தினார்கள். இதனால் அருண் தனது மருத்துவ உரிமையை இழந்தார். இந்த சின்ன கதை அக்கறையின்மை எவ்வளவு பெரிய.